ஃபர்ஸ்ட் நம்ம இன்னர் செல்ஃப் வித் டிசைர். ஆழ் மனசு எப்படி இருக்குன்னா ஆசையோட இருக்கும், இம்பல்சஸ் உந்துதோட இருக்கும், ஸ்ட்ரகிள் ஒரு கான்ஃபிளிக்டோட இருக்கும். அது கமாண்டிங் டைப்பா இருக்கலாம், இல்லைன்னா செல்ஃப் ரிப்ரோச்சிங் டைப்பா இருக்கலாம், இல்ல அமைதியான டைப்பாக இருக்கலாம். இதுக்கு ஈக்குவலண்டான மாடர்ன் சைக்காலஜி என்ன சொல்லுவானா, ஃப்ராய்டனுடைய id and ego, id ego and super ego. அதை பத்தி நம்ம இப்ப பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இதுக்கு அடுத்து நப்ச பத்தி கொஞ்சம் பேசுவோம், அப்ப நான் சொல்றேன். அப்ப அன்கான்சியஸ் டிரைவ், ஆள் மனசு சொல்றல, அந்த அன்கான்சியஸ் டிரைவை தான் நப்சுன்னு சொல்றோம். நவீன உளவியல்ல அன்கான்சியஸ் டிரைவ், ஒருத்தனுடைய பர்சனாலிட்டி ட்ரைட், உண்மையான மனிதன், ஒருத்தனுடைய உண்மையான குணாதிசயம், ஒரு ஆளுமை குணாதிசயத்தான் நப்சுன்னு சொல்றோம். அதை மாத்தலாம், அதோடைய டைரக்ஷனை மாத்தலாம். So modern psychology reduces into the biology and unconscious needs, while Islamic link it to the moral and spiritual accountability. நல்லா புரிஞ்சுங்க. மாடர்ன் சைக்காலஜிய இந்த ஈகோ இருக்குல்ல, இந்த செல்ஃப எப்படி ஆக்கிட்டாங்கன்னா, அது ஒரு பயாலஜி ரீதியாகவும் ஒரு அன்கான்சியஸ் நீடாகவும் அப்படியே மாத்திட்டாங்க. அன்கான்சியஸ், ஆள் மனசு, ஆள் மனசு, ஆள் மனசு அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியதுதான் மாடர்ன் சைக்காலஜி. இது இஸ்லாமிக் சைக்காலஜி என்ன சொல்லுவாங்கன்னா, இது மாரல் அண்ட் ஸ்பிரிச்சுவல். மாரலும் ஸ்பிரிச்சுவலும் மறைவான விஷயம். அல் கைபு, அல் ஐ அல் கைபுடைய அக்கௌண்டபிலிட்டி, the unseen பவருடைய அக்கௌண்டபிலிட்டியை நோக்கி பயணம் ஆகணும். அப்படி பயணம் ஆகாத வெறுத்து பயந்து போன அந்த நப்சத்தான் மெட்டீரியலிஸ்டிக் நோக்கி பயணமாக்குறாங்க. யாரு? மாடர்ன் சைக்காலஜிக்கான குறை சொல்லல, ஏன்னா அதுதான் ரியல், அப்படிதான் செய்ய முடியும். அதை தாண்டி செய்யணும்னா நவீன உலக இல்ல, நவீன சயின்ஸ்ல என்னமே இல்லை. அதுதான் என்ன செய்யறாங்க, ஆன்மீ ஆன்மீகத்துடைய பெயரால எல்லாமே செய்யறாங்க. ஆன்மீகம் is spiritual matter is common for all, it's everybody believes. அவங்க அவங்களுக்கு அன்சீன் பவரை தெரியும், அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க அவங்களுடைய அன்சீன் பவர் தெரியும். நம்ம கரெக்டா ராங்? நான் என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்துட்டா ஃபர்ஸ்ட் அவங்களோட கைபு என்னன்னு பார்ப்பேன். எந்த அளவு கைபு என்னன்னு பார்த்தேன்னா, ஈவன் ஹிந்து பீப்புள் கூட என்கிட்ட வந்தாலும் அவங்கள்ட்ட என்ன கேட்பேன்னா, உங்களுடைய குலதெய்வம் யாரு, உங்களுடைய குலதெய்வம் யாருன்னு கேட்பேன், மறக்காத கேட்பேன் நான். ஏன்னா அதை வச்சுதான் அவங்களோட கைப்பை நான் புரிஞ்சுப்பேன் நான்.
இல்ல அவர் ஏத்திஸ்டா இருக்காருன்னா அப்ப வேற மாதிரி புரிஞ்சுப்பேன். இல்ல அவர் கிறிஸ்டியனா இருக்காருன்னா அந்த இடத்துல வேற மாதிரி கைபு இருக்கும். இல்ல அவரு ஒரு உலக ரீதியான மனிதனாக இருந்தானா அது வேற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு அல்கைபு மேட்டரை, அவருடைய பிலீவ் சிஸ்டத்தை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அந்த பிலீவ் சிஸ்டத்துடைய அடிப்படையில தான் ஒரு நபருடைய நப்சு இருக்கும். அதுதான் இந்த இடத்துல சொல்றேன். The moral and spiritual accountability is responsible by the nafs. Am I correct or wrong? நான் சொல்லக்கூடிய சரியா தப்பா? ஒருத்தனுடைய நப்சு தான் அவனுடைய மாரல் அண்ட் ஸ்பிரிச்சுவல். ஒருத்தன் நல்லவனா இருக்கிறானா, ஒருத்தன் கெட்டவனா இருக்கிறானா, ஒருத்தவன் அதாவது துறவியா இருக்கிறானா, ஒருத்தவன் ஒரு ஆள் வந்து ஒரு சிரமமான விஷயத்துல இருக்கிறானா, அதாவது குணம் கெட்டவனாக இருக்கிறானா என்பதை நிர்ணயிக்கக்கூடியது அவனுடைய சுயம் நப்சு. இதைத்தான் வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டு என்ன சொல்றானா, ஒரு மனிதனுடைய பிஹேவியரை நிர்ணயிக்கக்கூடியது அவனுடைய தொண்ணூத்தைந்து சதவீதமாக இருக்கக்கூடிய அன்கான்சியஸ் மைண்ட். ஆள் மனசு தான் ஒரு மனிதனுடைய சுயத்தை, அவனுடைய பிஹேவியர்ஸ நிர்ணயிக்கும், சொல்லும் அப்படின்னு நவீன உளவியல் கூட சொல்லுது. ரெண்டாவது நம்ம எடுத்துப்போம் கல்வு, அக்கல். அக்கல் என்னன்னா intellectual and reasoning person, faculty of the reasoning, making moral choice. நல்லது கெட்டதை தேர்வு செய்யக்கூடியது நப்சுக்கு தெரியாது, நப்சு ஆட்டோமேட்டிக்கா செய்யும். இன்கேஸ் ஒரு ஆளுடைய அக்கல் எரியுதுன்னா, ஒரு அல் அக்கல் வந்து அலர்ட்டா இருக்குதுன்னா அந்த இடத்துல நப்சு தன்னுடைய நிலைப்பாடை மாத்திக்கும். அப்போ நல்லது கெட்டது என்பதை தீர்மானிக்கக்கூடியது ஒரு மனிதனுடைய அல் கைப் அப்படின்னு சொல்ல, அதான் ஒரு மனிதனுடைய அக்கல் அறிவு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த இந்த அக்கல் ஒரு விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அததான் நவீன உளவியல்ல cognitive process, thinking, logic, executive function சொல்லுவாங்க. சோ இத வந்து உளவியல் அறிவியல் எப்படி பார்க்குதுன்னா, அது ஒரு மூளை சார்ந்த வேலை. அக்கல் என்பது மூளையில மட்டும் தான் இருக்குங்க, உடம்பு ஃபுல்லா இல்ல. நல்லா புரிஞ்சுங்க, உடம்பு ஃபுல்லா இருக்கக்கூடிய நரம்பு இருக்குல்ல, அதெல்லாம் நப்சு. மூளை மட்டும் தான் அறிவு, அக்கல். நல்லா புரிஞ்சுங்க. அதை மாத்துனா இந்த நப்சுடைய இந்த இடம் நான் வந்து நான் இப்படி எழுதுறேன், எனக்கு வந்து எழுத ஆ ஆனா போட தெரியல, தலைக்கீழ ஆனா போடுறேன்னா அது நேர ஆனா போடணும்னா அக்கல் வேலை செய்யணும். எனக்கு டிரைவிங் தெரியாது, என் கையால டிரைவ் பண்ண தெரியாது, அந்த கையில உள்ள நரம்பு டிரைவ் பண்ண கத்துக்கணும்னா அவனுடைய அறிவு துறை தான் அங்க ஈடுபடணும். அறிவுத்துறை ஈடுபட்டு அந்த நப்ச அதை செய்யற மாதிரி ஆக்கிட்டு அப்புறம் அக்கல் போவோம். அதாவது கான்சியஸ் செல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது இதுதான் வந்து மூளை ரீதியானது. இந்த இடத்துல இஸ்லாம் எப்படி பார்க்குதுன்னா அது அறிவு ரீதியாகவும் பார்க்குது, அது ஆன்மீக ரீதிக்கு அடித்தளமாகவும் அது பார்க்குது. ஆன்மீக ரீதிக்கு ஒரு அடித்தளமாகவும் இந்த இஸ்லாம் வந்து இந்த அறிவை பார்க்குது. ஒரு ஆள் வந்து விட்டு கொடுக்கறானா அவனுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். அவனுடைய ஆன்மீகம் தான் அதை விட்டு கொடுக்க வைக்குது. இப்ப நான் ப்ரோக்ராம்ல இந்த ஃப்ரீ ப்ரோக்ராம் நான் ஆக்குறேன், நான் ஃப்ரீயா பண்றேன், காசு கம்மியா வாங்குறேன் அப்படின்னா ஏன் நான் அப்படி பண்றேன்னா என்னுடைய ஸ்பிரிச்சுவல் அக்கௌண்டபிலிட்டி தான், என்னோட ரேஷனல் அக்கௌண்டபிலிட்டி தான் அப்படி பண்ண வைக்குது. ஸோ என்னுடைய ஸ்ட்ராட்டஜி, என்னுடைய பிளானிங்கு இதை பேஸ் பண்ணி தான் நான் என்ன செய்யறேன், உருவாக்கிட்டு இருக்கேன். இதை பேஸ் பண்ணி தான் நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன், உருவாக்கிட்டு இருக்கேன். ஸோ அது அக்கல் தான் என்னுடைய நப்சை தீர்மானிக்குது. அப்ப ஒரு ஆளுடைய பிரிவில் தீர்மானிக்கக்கூடியது, சுய தேர்வை தீர்மானிக்கிறதுக்கு அக்கலுக்கு ஒரு சக்தி இருக்கு. அக்களே ஒரு சக்தி தாங்க, அக்களே ஒரு சக்தி. ஸோ அடுத்தது கல்பு. கல்பு என்பது spiritual centre of faith, faith, sincerity, emotion and morality. சொல்லல, நம்பிக்கை, தூய்மை, உணர்ச்சி அண்ட் மொராலிட்டி, நீதி, இது எல்லாத்துக்கும் மையமா இருக்கு. ஒருத்தவனை நல்லவனோ இல்ல கெட்டவனோ ஆக்குறது யாரு? ஒருத்தவன் நல்லவனோ ஆக்குறதோ ஒருத்தவனை கெட்டவனோ ஆக்குறது யாரு? அவனுடைய மூளையா இல்ல அவனுடைய கல்பா? ஒரு ஆளை நல்லவனாவும் கெட்டவனா ஆக்குறது கல்பு. மூளை வந்து பகுத்தறிவு ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் தான் செயல்படுவாங்க. ஆனா உணர்ச்சி ரீதியாக செயல்படக்கூடியவன் யாரு? உணர்ச்சி செய்யக்கூடிய உறுப்பு என்னன்னா கல்வி. அது எமோஷன் அண்ட் பர்சனாலிட்டி. இதை நவீன உளவியல் என்ன சொல்லுவாங்கன்னா லிம்பிக் சிஸ்டத்தோட வைப்பாங்க. ஆனா நவீன உளவியல்ல நவீன ஆய்வுகள் இதயத்துல கல்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு என்பதை நவீன உளவியலுடைய விஷயத்தை ஆதாரத்தோட நம்ம டிப்ளோ பாடத்துல நம்ம பார்க்கணும். அதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். ஈவன் நிறைய டெக்ஸ்ட் புக்ல வராத விஷயங்கள் கூட நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அந்த அளவுக்கு இருதயத்துக்கும், அதாவது ஹார்ட்டுக்கும் கல்புக்கும் எந்த அளவு கனெக்ஷன்ஸ் இருக்கு என்பதை நம்ம பார்க்கலாம். இதை வந்து இதை பத்தி கல்வை பத்தி ஆழமா வந்து நமக்கு வந்து உளவியல்ல சொல்லப்படல. அதான் லிமிட் டு the emotion. இது என்ன சொல்றாங்க, ஒரு உணர்ச்சி அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. But Islam see it as the spiritual seat of Iman.
ஒரு ஆளு ஈமானு நல்லவன் கெட்டவன், கல்பு சலீம் தூய்மையான இதயம் உடையவங்க, கல்பு மரீது நோய் உடைய இதயம் உடையவங்க, கல்பு காசி அதாவது கருப்பான அதாவது கடின இதயம் உடையவன், செத்த இதயம் உடையவன் இப்படின்னு சொல்லிட்டு கல்பு வந்து பல நிலைகள்ல இருக்கு. அதை பத்தியும் டீட்டெயிலா நம்ம டிப்ளமா பார்க்கலாம், இப்ப நம்ம தேவையில்லை. ஸோ அடுத்தது ரோ. ரூ தான் ஏற்கனவே சொன்னேன், இது ஒரு ஸ்பிரிட், டிவைன் எலிமெண்ட் பிரி. இந்த வல்ல இறைவன் ஊது ஊதுனால ஒரு ஆளை வச்சு மலக்குமார்களை வச்சு அந்த டிவைன் எலிமெண்ட் இறை பொருள், இறை பொருள் நல்லா புரிஞ்சுங்க. ரூஹ் என்பது இறை பொருள், a source of life, அவ வாழக்கூடிய வாழ்க்கை உடைய மூல ஆதாரம், மூலாதாரம், அந்த ஹையர் பர்பஸ். அந்த ரூஹ் ஒரு உயர்ந்த நோக்கு கொண்டு தான் பயணமாகும். ஆனா அந்த ரூஹ மனிதர்கள் கரப்ட் ஆக்கிறாங்க. கரப்ட் ஆக்கினா மாசுபடுகிறாங்க. ரூஹ் எப்போதும் சுத்தமா தான் இருக்கும், தூயதாகத்தான் இருக்கும், அதை மாசுபடுத்துறாங்க. இதை நவீன உளவியல சொன்னது நோ ஈக்குவலன்ட் சைக்காலஜி நே மெட்டாபிசிக்கல் சோல். ஏன்னா உளவியல் வந்து மெய்யியல் பொருட்களை ஏத்துக்கல. ஏன் ஏத்துக்கல என்பதுக்கும் பதில் இருக்கு. ஆனா அதே சமயத்துல some compare it with life energy, emotive emotive எலிமெண்டோட இதை தொடர்பு படுத்துறாங்க. இதை என்ன செய்யறாங்க? எமோட்டிவ் எலிமெண்டோட தொடர்பு. Islam affirms eternal soul behind the material body. ஜட உடம்புக்கு அப்பாற்பட்ட இது ஒரு பிரபஞ்சத்தில் வந்த ஒரு ஆவியாகும். Modern psychology mostly ignore and deny it. இதை மறுக்கிறாங்க, இது ஏற்றுக்கொள்ளல. இதை பத்தியும் ஆழமாக, இன்னும் ஆழமாக நம்ம ஒரு பாடல ரெண்டு பாடத்துல நம்ம வந்து ரூஹ பத்தி நம்ம டிப்ளமோ லெவல்ல தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, ரூஹ பத்தி அவர்கள் கேட்கிறார்கள். அதில் ஆரம்பிச்சு ரூஹ் என்ற வார்த்தை குர்ஆன்ல எத்தனை இடங்கள்ல வந்திருக்கு, அந்த இடங்கள்ல ரூஹ், ரூஹுல் அமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இது என்ன, ரூஹு அதாவது தனஸ்ஸலுல் மலாயிக்கத்து பி ரூஹுல் குத்தூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரூஹுல் குத்தூஸ் என்ன, ரூஹ் சஃபன் சஃபா மலக் ரூஹுல் மலாயிகா, ரூஹு உடையவர்களோ மலக்குமார்களோ நாளைக்கு கியாமத் நாள்ல சஃபன் சஃபா நிப்பாங்க. அப்ப அந்த இடத்துல என்ன சொல்றது? அப்புறம் மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு உள்ள ஊதப்பட்ட ரூஹு இப்படின்னு குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த ரூஹ் பத்தி சொல்லக்கூடிய விஷயத்தையும் நம்ம ஆழமாக பார்க்கலாம். இப்ப இந்த இடத்துல இன்னைக்குள்ள பாடத்துல அதை பத்தி ஒரு டிவைன் எலிமெண்ட், ஒரு இறை பொருள் என்ற மட்டும் தெரிஞ்சா போதும்.
அடுத்தது அல் கைப். அல் கைப் இன்ஃபுளுன்ஸ் பியாண்ட் சென்ஸ். ஒரு அல் கைப் வந்து அமானுஷம். அல்லாஹ் அது சொல்லணும்னா அது ஒரு அமானுஷம். அமானுஷம் இருக்கா இல்லையா சொல்லுங்க பாப்போம். அமானுஷம் இருக்கா இல்லையா? தப்பு இல்லை, இல்லைன்னு சொன்னாலும் தப்பு இல்லை, இருக்குன்னு சொன்னாலும் தப்பு இல்லை. சொல்லுங்க பாப்போம். அமானுஷம் இருக்கா இருக்கா இல்லையா? இல்லைன்னு ஒரு ஆள் சொன்னார்னா இல்லேன் என்பது தான் அந்த இடத்துல அமானுஷம். நல்லா புரிஞ்சுக்க. ஒரு ஆள் அமானுஷம் என்பது இல்லேன்னு சொன்னார்னா அதுதான் இல்லே, அது அது அமானுஷம் தான். இல்லேன் என்பதை ஒரு ஆள் நம்புறார்னா அதுதான் அவருடைய கைப்பு. இருக்குன்னு ஒரு ஆள் நம்புறாருன்னா அதுதான் அவருடைய கைப்பு. சோ ஒரு ஆளு இல்லேன்னு நான் நம்பினாலும் இருக்குன்னு என்று நம்பினாலும் அதற்கு தகுந்தாற் போல அவருடைய நப்சு இருக்கும், அவருடைய அக்கல் இருக்கும், அவருடைய கைபு இருக்கும், அவருடைய ரூஹ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், கஞ்சிஸ்டி இருக்கா இல்லையா சொல்லுங்க பாப்போம். சூனியம் இருக்கா இல்லையா? சூனியம் இருக்கா இல்லையா? சிலவங்க இருக்குங்கிறாங்க, சிலவங்க இல்லைங்கிறாங்க. அப்ப அதுதான் அதோடைய அமானுஷம், அதுதான் அதோடைய கைபு. இந்த கைபை பத்தி தாலி லாரை, அதாவது அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப், அதாவது அந்த இடத்துல தான் கைபை பத்தி அல்லாஹ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றான் குர்ஆன்ல. அலிஃப் லாம் மீம் அவனுடைய சொல்லிட்டு குர்ஆனை பத்தி சொல்லிட்டு லா ரைப தால், அதாவது மறைவான விஷயத்தை நம்புவதற்கு இது என்ன செய்யுது, உங்களுக்கு வழிகாட்டும். ஓ, அந்த மறைவான விஷயம் என்பது என்ன, அந்த மறைவான விஷயத்துடைய நம்பிக்கை என்ன, அந்த அதுதான் நமக்கு பெருசு இல்லைங்க. அந்த மறைவான விஷயத்து தாக்கம் எப்படி இருக்கும்? அப்ப இல்லைன்னு சொல்ற ஆளுக்கு தாக்கத்தை தராதா? சொல்லு பாருங்க. கஞ்சிஸ்டி நான் இல்லைங்கிறேன், சூனிய நான் இல்லைங்கிறேன், இப்ப எனக்கு தாக்கத்தை தராதா? இல்லே என்று சொல்லுவதற்கு ஒருவித தாக்கம் வரும், இருக்கு என்பது ஒருவித தாக்கம் வரும். இதுதான் அல் கைபு அல் அல்சி. ஓ, இத பத்தி புரியணும்னா கொஞ்சம் அதிகமான விளக்கங்கள் வேணும். அதையும் நம்ம வந்து டீட்டெயிலா பார்ப்போம். ஸோ அல் கைப் இப்ப என்ன நினைச்சுக்கிறீங்க? நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இதுல கவனிச்சு பாருங்க. இந்த நான்கு எலிமெண்ட்டை பத்தி தான் நல்லா புரியுங்க. இந்த நான்கு எலிமெண்ட்டை பத்தி தான் நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா குரான்ல அஞ்சு எலமெண்ட்டை பத்தி சொல்லியிருக்கு, குரான்ல ஐந்து எலமெண்ட்டை பத்தி சொல்லியிருக்கு. ஆனா நம்மளுடைய முன்னோர்கள், அறிஞர்கள், இஸ்லாமிய அறிஞர்கள், இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் இப்னு கையூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்படி நிறைய பேரு நான்கு எலிமெண்ட் பத்தி தான் சொல்லியிருக்காங்க. நப்ச பத்தி சொல்லியிருக்காங்க, அக்கல் பத்தி சொல்லியிருக்காங்க, கல்பை பத்தி சொல்லியிருக்காங்க, ரூஹ பத்தி சொல்லியிருக்காங்க. நான் வந்து அதுல கைபான விஷயத்தை சேர்த்திருக்கேன். ஏன்னா பஞ்சபூத பொருட்கள் வந்து அஞ்சு. அதில் நப்சு என்பது மண்ணு, அக்கல் என்பது நெருப்பு, கல்பு என்பது தண்ணீர், ரூஹ் என்பது காத்து. அப்ப ஒண்ணு பாக்கி இருக்கே, அதுதான் ஆகாயம், பிரபஞ்சம். பிரபஞ்சத்துடைய அதான் எக்ஸ்டென்சியல் இருப்பு, எக்ஸ்டென்சியல் உண்மையான இருப்பு என்பது என்ன, உண்மையான இருப்பு என்பது என்ன, அதுதான் அல் கைப், மறைவான விஷயம். இதுதான் வந்து நம்ம என்ன செய்யறோம் இந்த இஸ்லாமிய சைக்காலஜில ஆழமா சொல்றோம். இது எல்லாம் பூர்த்தி ஆனதால நமக்கு அனைத்து தரப்பட்ட உளவியல் சார்ந்த விஷயங்களும் நமக்கு என்ன ஆகுது, சரியான விகிதத்துல சரியான அடிப்படையில இயங்கிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து no equivalent unobservable ex extended in scientific psychology. இது சயின்டிபிக் சைக்காலஜி இல்ல, but modern psychology study environment and trauma but ignore unseen spiritual influence. Modern சைக்காலஜில இது சொல்லப்பட்டிருக்கு. ஆனா மாடர்ன் சைக்காலஜில எப்படி எங்க சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த கைபுடைய அர்த்தத்தை தெரிஞ்சவங்க, லா ஆஃப் அட்ராக்ஷனு, இனியகிராமு, சில விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு, அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம் எப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு ஒரு உளவியல் வல்லுநரால அது புரிஞ்சுக்க முடியும். அததான் வந்து இந்த இடத்துல நம்ம வந்து பின்னால அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம்.